தமிழ்நாட்டை தொடர்ந்து சீனாவில் வெளியாகிறது விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்படம். நிதிலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி வெளியாகியிருந்த திரைப்படம் மகாராஜா. இதில் விஜய் சேதுபதியுடன் அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், அபிராமி, நட்டி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விஷயங்களை பேசிய திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. ரூபாய் நூறு கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டி மிகப்பெரிய வெற்றி கண்டது இந்த திரைப்படம். அதோடு திரையரங்குகளை தாண்டி ஓடிடி தளத்தில் வெளியான இத்திரைப்படம் ட்ரெண்டிங்கிலேயே இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த திரைப்படம் சீனாவில் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஸ்கிரீன்களுக்கும் அதிகமாக திரைப்படம் வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனாவில் மட்டும் நாலாயிரம் ஸ்கிரீன்களுக்கும் அதிகமான இடத்தில் மகாராஜா திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க தகவல்.